அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்துல நம்ம அதிகமாக தோழமை கொள்வதற்கு, அதிகமா பல விஷயங்களை வந்து ஷேர் பண்றதுக்கு, நம்ம கூடயே இருக்கக்கூடிய ஒரு அழகான உறவு, என்றைக்கும் நம்மளை விட்டு கொடுக்காத, நம்மளை விட்டு பிரியாத ஒரு உறவு தான் இந்த தாய். தாய் பற்றி அல் குர்ஆனும் ஹதீஸும் பல இடங்கள்ல வந்து பேசியிருக்குது. தாயுடைய மகிமை, எந்த அளவுக்கு வந்து தாய் முக்கியமானவர், இந்த உலகத்துல வந்து நம்ம அதிகம் தோழமை கொள்வதற்கு ஒரு சிறந்தவள் தாய் அப்படிங்கிறது வந்து அழகான ஒரு நபிமொழியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு கற்றுத்தராங்க. ஒரு மனிதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க, மன் அஹக்க பி ஹுஸ்னி சஹாபதிஹி, நான் அதிகம் தோழமை கொள்வதற்கு தகுதியானவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நபி அவங்க சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி. அந்த மனிதர் வந்து திருப்பி கேட்கிறாரு, சும்ம மன், பிறகு யாரு அப்படின்னு சொல்லி, தாய்க்கு பிறகு யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரசூல்லா அகெயின் சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி. அந்த மனிதர் வந்து மூன்றாவது தடவையும் கேட்கிறாரு, பிறகு யாரு அப்படின்னு சொல்லி. மூன்றாவது முறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது முறை அவர் கேட்டோன்னே தான் நபி அவங்க சொல்றாங்க, அபூக்க, உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு நபி மொழி வந்து நமக்கு தாக்கீத் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு நபிமொழியாக விளங்குது. மூன்று முறை ரசூலுல்லா வந்து உறுதிப்படுத்துறாங்க, அதிகமாக நம்ம தோழமை கொள்வதற்கு தகுதியானவங்க தாய் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ இது ரொம்ப ஒரு அழகான ஒரு நபிமொழி இல்லையா? நமக்கும் நம்மளோட தாய்க்கும் இடையிலான உறவுகள் வந்து எப்படி இருக்குது, நம்ம அவங்களோட வந்து நல்ல க்ளோஸாக இருக்கிறோமா, அவங்கள்ட்ட பல விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோமா, அவங்களோட மேலே அதிகம் கரிசனை காட்டுறோமா, அவங்க மேலே அன்பு காட்டுறோமா, அவங்க எங்களுக்கு வேண்டப்பட்டவங்களாக நம்ம வச்சிருக்கிறோமான்னு சொல்லி ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கறதுக்கான ஒரு ஹதீஸாக, ஒரு நபிமொழியாக வந்து இந்த நபிமொழி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம தாயோட வந்து சிறந்த முறையில் இருக்கணும், அவங்கள அதிகம் வந்து அன்பு பாராட்டணும். அவங்க நமக்காக சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து பல விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க, நமக்காக பல கஷ்டங்களை பட்டிருப்பாங்க, நமக்காக பல வேதனைகளை வந்து தாங்கி கொண்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட தாயை நம்ம இன்றைக்கு கவனிக்கிறோமா, அவங்களோட சிறந்த முறையில் இருக்கிறோமா, அவங்கள அழகான முறையில் நம்ம பேசுறோமா, அவங்களோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம கடைபிடிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக வந்து சிந்திச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு வந்து நம்ம ஒரு நாளைக்கு மட்டும் வந்து மதர்ஸ் டேன்னு கொண்டாடுறதுலையும் அவங்களுக்கான பல செலிப்ரேஷனை வந்து அந்த ஒரு நாள்ல செய்யறதுலையுமே வந்து எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஸோ இந்த தாய் அப்படிங்கிற கேரக்டர் வந்து நம்ம ஒரு நாள் வச்சு கொண்டாடக்கூடிய கேரக்டர் கிடையாது, நம்ம வாழ்நாள் முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இந்த தாய்ன்ற கேரக்டர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, உன்னுடைய தாய் வந்து இணை வைப்பாளராக இருந்தாலும் கூட அந்த தாயோட நல்ல முறையில் நடந்துக்கோங்க, தாயோட மனம் நோகடிக்கிற மாதிரி நடந்து கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்லிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் பல நபிமொழிகள் வந்து தாயை பற்றி இருக்குது. இது ஒரு சின்னொரு விளக்கம், சின்னொரு நினைவூட்டல் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். நம்ம அதிகமாக தாய்க்காக துவா கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல துவாக்களை வந்து நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. அதே போல வந்து அல் குர்ஆன்லேயும் பல துவாக்கள் வந்து நமக்கு இருக்குது. ரப்பி ஃபிர்லி வலி வாலிதைய ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா அப்படிங்கிற பிரார்த்தனையை வந்து நம்ம அதிகம் அதிகமாக வந்து தொழுகைகள் ஓதலாம், தொழுகைகள் ஓதி அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம்.